மந்திரத்தை மனதுக்குள்ள நீங்க இருந்த இடத்துல இருந்தே ஒரு 3 முறை வந்து சொல்லுங்க. மந்திரத்தை மனப்பாடம் வந்து செய்துக்கிட்டு எப்பெல்லாம் உங்களுக்கு கஷ்டம் வருதோ அப்பெல்லாம் இந்த ஒரு வரி மந்திரத்தை ஒரு 3 முறை மட்டும் சொல்லி தான் பாருங்களேன். விநாயக பெருமான் உங்க கஷ்டத்தை உடனடியாக வந்து தீர்த்து வைப்பார். அவ்வளவு அதிசக்தி வாய்ந்த அற்புதமான மந்திரம். அதாவது இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நம்மளை காக்கக்கூடிய விநாயக பெருமானின் அதிசக்தி வாய்ந்த மந்திரம். ஓம் நமோ வரதபதயே நமோ கணபதயே நமஹ. ஓம் நமோ வரதபதயே நமோ கணபதயே நமஹ. ஓம் நமோ வரதபதயே நமோ கணபதயே நமஹ. இவ்வளவுதாங்க மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து சொல்லிட்டு பிரச்சனை தீர்ப்பதற்கு உண்டான வழிகளை நீங்கள் தைரியமாக வந்து கடைபிடிக்கலாம். உங்களுடைய பிரச்சனைகள் உடனே வந்து சரியாயிடும். இப்போ வியாபாரத்தில் எதிர்பாராத நஷ்டம், பார்ட்னரோடு